அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்த பரம்பொருள் நம் இறைவன். அந்த இறைவனை அறிந்து கொள்ள, உணர்ந்து கொள்ள, அனுபவித்து பார்க்க இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இறைவார்த்தை திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஆறு. இந்த திருப்பாடல் இப்படி துவங்குகிறது: என் நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றிடு. ஒவ்வொரு இஸ்ரவேல் மக்களும் அதிகாலையிலே ஜெபிக்கிற ஜெபமாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது. ஆகவேதான் அன்னை மரியாளும் இதை நிச்சயமாக வாசிக்க, ஒவ்வொரு நாளும் இதனை தியானிக்கக்கூடிய பெண்மணியாக இருந்திருப்பார். ஆகவேதான் மரியாளின் பாடலும் இதோடு ஒற்று வருகிறது. மரியாள் சொல்லுகிற என் ஆன்மா ஆண்டவரை ஏத்தி போற்றுகிறது. இந்த திருப்பாடலும் சொல்லுகிறது, என் நெஞ்சே ஆண்டவரை போற்றிடு. சற்று சிந்தித்து பார்ப்போம். அப்படிப்பட்ட இஸ்ரவேல் மக்கள் ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே ஆண்டவரை புகழ பயன்படுத்திய இந்த திருப்பாடல் வழியாக நாம் எவ்வாறாக நம் ஆண்டவரை உணர்ந்து அறிந்து கொள்ள முடியும்? சிந்திப்போம். இந்த வரி இவ்வாறாக வருகிறது: வாழ்நாளெல்லாம் என் கடவுளை நான் போற்றி புகழ்ந்திடுவேன். ஒரு நாள் மறுநாள் அல்ல, வாழ்நாள் முழுவதுமாக நான் இறைவனை போற்றி புகழ கடமைப்பட்டிருக்கிறேன். நான் அதை கட்டாயம் செய்வேன் என்பதை உறுதிப்பாடோடு செயல்படுத்திய மக்கள் பயன்படுத்திய திருப்பாடலைத்தான் இன்று நாம் தியானிக்கிறோம். யாக்கோப்பின் இறைவனை துணையாக கொண்டிருப்போர் பேறு பெற்றோர் என்ற வரியையும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. யாக்கோப்பு யார்? இறைவனை உறுதியாக பற்றி கொண்டு என்னை நிச்சயம் நீங்கள் ஆசிர்வதித்தே தீர வேண்டும் என்ற ஒரு பிடிவாத உணர்வோடு கூட ஆண்டவரை பற்றி கொண்டிருந்த மனிதராகத்தான் நாம் அவரை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட மனிதர்களாக அனுதினமும் இறைவனை பற்றி இருக்கிற பிள்ளைகளாக நாம் இருந்தோம் என்றால் நாமும் பேறு பெற்றவர்களாக இருப்போம். அடுத்து இந்த திருப்பாடல் சொல்லுகிறது, ஆண்டவரையே நம்பியிருப்போர், வேறு யாரையும் அல்ல. இந்த உலகிலே பல்வேறு ஜீவராசிகள் இருக்கிறது, நம்மை போல பல்வேறு மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் நம்பியிருக்கிற மனித இனமாக நாம் அல்ல, மாறாக இறைவனை மாத்திரமே நம்பியிருக்கிறார். உலகில் படைக்கப்பட்ட அனைத்து படைப்புகளையும் படைத்த படைப்பாளியை நாம் நம்பியிருக்கிற போது நாம் பேறு பெற்றவர்களாக இருக்கிறோம் என்று இந்த திருப்பாடல் உறுதிப்பட நமக்கு சொல்லுகிறது. மேலுமாக ஆண்டவரை போற்றுவதோடு மட்டும் நின்று விடாமல் நமது நம்பிக்கையை, நாம் கொண்டிருக்கிற ஆழமான விசுவாசத்தை செயல்பாடுகளிலே வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக மற்ற வரிகளையெல்லாம் நாம் பார்க்கிறோம். நாம் மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்திலே வாசிக்கிறோம். இறுதி தீர்ப்பு நாளிலே இறைவன் எப்படி தீர்ப்பிடுவார்?
வலப்பக்கம் உள்ளோரை பார்த்து, என் தந்தையிடமிருந்து ஆசி பெற்றவர்களை வாருங்கள், உங்களுக்கென ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இறையாட்சியை உரிமை பேறாக பெற்றுக்கொள்ளுங்கள். காரணம், நீங்கள் இன்னென்ன காரியத்தை செய்தீர்கள். பசியோடு இருந்தவருக்கு உணவு கொடுத்தீர்கள், தாகமாயிருந்தவர்களுக்கு தண்ணீர் கொடுத்தீர்கள், ஆடையின்றி இருந்தவர்களை உடுத்தினீர்கள், நோயாளிகளை சந்தித்தீர்கள், சிறையில் இருந்தோரை சந்தித்தீர்கள், அந்நியரை அரவணைத்தீர்கள் என்று சொல்லுகிறார் இயேசு கிறிஸ்து. அதே காரியங்கள் தான் இந்த நற்செய்தியிலும் வருகிறது. கடவுள் அப்படிப்பட்டவராக இருக்கிறார். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறவராக, அந்நியரை நேசிப்பவராக, பசியோடு இருப்பவர்களுக்கு உணவு கொடுப்பவராகத்தான் இந்த திருப்பாடல் இறைவனை புகழ்ந்தேத்துகிறது. அப்படி என்றால் இறைவனின் குணம் அப்படிப்பட்டதாக இருக்கிறது. இறைவன் இயல்பிலேயே தன்னிலையிலேயே அவர் ஏழைகள் பக்கம் நிற்பவராக, ஆதரவற்றோர் பக்கம் நிற்பவர்களாக, உதவி தேவைப்படுபவர்கள் பக்கம் நிற்கிற தேவனாகவே இருக்கிறார் என்பதையும், அதே செயல்பாடுகளை எந்த ஒரு மனிதன் எந்த ஒரு மனுஷி கடைபிடிப்பார்களோ அவர்கள் அனைவருக்கும் நிலைவாழ்வை இறைவன் நிச்சயம் அவர்களுக்கு கொடுப்பார். காரணம், தன்னுடைய இயல்பை, தனது விருப்பத்தை, தான் செய்ய நினைக்கிற காரியங்களை அவர்கள் செய்கிற போது அவர்களை மேன்மைப்படுத்துகிற, அவர்களுக்கு பரிசு கொடுக்கிற, அவர்களை உயர்த்து வைக்கிற காரியத்தை இறைவன் நிச்சயம் பார்ப்பார். இந்த திருப்பாடல் அதையெல்லாம் சுட்டி காட்டுகிறது. ஆகவே அன்பார்ந்தவர்களே, இந்த திருப்பாடலை நாம் வாசிக்கிற போது, தியானிக்கிற போது, இந்த திருப்பாடலை சொல்லி நாம் இறைவனை புகழுகிற போது, அன்னை மரியாள் எந்த மனநிலையோடு திருப்பாடலை இசைத்தாலோ பாடினாலோ அதுபோலவே நாமும் ஒவ்வொரு நாளும் செயல்படுவோம். அன்னை மரியாளோடு கூட சேர்ந்து அப்படிப்பட்ட உன்னதமான தேவனை போற்றி புகழ்வோம். அவரை போல வாழ முற்படுவோம். இந்த உலகில் வாழுகிற ஆதரவற்ற மனிதர்கள், உதவி தேவைப்படுகிற மனிதர்கள், பசியால் வாடுகிற மனிதர்கள், இவர்களையெல்லாம் சந்தித்து அவர்கள் பக்கம் நாம் இருக்கிறோம் என்பதை வெளிப்படுத்துகிற விதத்திலே நமது ஒவ்வொரு செயல்பாடுகளையும் அமைத்துக் கொள்வோம். இறைவன் நம்மை நிச்சயம் உயர்த்துவார். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எங்களை எந்நாளும் காத்து பராமரிக்கிற அன்பு இறைவா, உமது இயல்பு, உமது திருவுளம் அனைத்தையும் இதோ இந்த திருப்பாடல் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. உம்மை போலவே நாங்களும் செயல்பட்டு உமக்குரிய மக்களாக இந்த மண்ணில் வாழ எங்களை ஆசிர்வதிப்பீராக. ஆமென்.